Hi friends, welcome to Trendy Mass. Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலோட ஒரிஜினல் அண்ட் ரீமேக் வெர்ஷனை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். விஜய் டிவியில் ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் டிஆர்பிலையும் டாப்பில் தான் இருக்குது. இந்த சீரியலுக்குன்னே தனி ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த சீரியல் ரொம்பவும் பாப்புலராக போயிட்டுருக்கு. இந்த சீரியல் முதல் முறையாக தமிழ் மொழியில் தான் சிறகடிக்க ஆசைங்கிற நேமில் இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இந்த சீரியலோட ஒரிஜினல் வெர்ஷன். இந்த சீரியலோட கண்டென்ட் சூப்பராக இருக்கிறனாலையும் எப்போதும் விறுவிறுப்பாக இருக்கனால இந்த சீரியலை வேறு சில மொழிகள்லையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியலை தெலுங்கு மொழியில் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குண்டே நின்ற குடிகண்டலுங்கிற நேமில் ஸ்டார்மா சேனலில் முதல் முதலாக ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதையடுத்து இந்த சீரியலை கன்னட மொழியில் ஆஷுங்கிற நேமில் பதினொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஸ்டார் சுவர்ணா சேனலில் ரெண்டாவது முறையாக ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. மூணாவது முறையாக மலையாள மொழியில் செம்பனீர் பூவேங்கிற நேமில் ஆசியநெட் சேனலில் இனிமேல் தான் இந்த சீரியலை லான்ச் பண்ண போகிறாங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் நிறைய மொழிகளில் ரீமேக் பண்ண நிறையா சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டுகளை மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.